ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்கணும்னா, மகளிர் உரிமை தொகைக்கு வந்து ஒரு புதுசாக அனுசரம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாளை முதல் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அனௌன்ஸ் வெளிவிடுறாங்க. அதாவது பதினஞ்சுக்கு மேலே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் வரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் அப்படி தான் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் விடுறாங்க. ஆனால் பட் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு த தன்னார்வ, அதாவது ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் உங்களுக்கு வெளிவிட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை நாளை முதல் விண்ணப்பங்கள் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உள்ள தன்னார்வலர்கள் மூலம் வழங்க திட்டம். மூன்று மாதங்களுக்குள் பணியில் சுமார் ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபட தகவல் விட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை யா யார் யாரெல்லாம் உங்களுக்கு விடுபட்டிருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்களோ, இல்லை யாரெல்லாம் இதுக்கு முன்னே அப்ளை பண்ணியும் உங்களுக்கு வராமல் இருக்குதோ, அவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால் உங்களுக்கு வந்து த உங்களுக்கு வந்து வீடு வீடாகவே வந்து த அதாவது வாலண்டியர் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களை வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இல்லை அப்போ யாரும் உங்களுக்கு வரலனாக்கா சம்திங் அவங்களுக்கு போய் நீங்கள் கேட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் நீங்கள். ஸோ அதுக்கான ஆஃபர் தான் உங்களுக்கு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி யாருக்கும் மிஸ் ஆகாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தான் பாருங்கள், விடுபட்டோருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் அனைத்து நகர்ப்புற ஊர்ப்புற பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி சிதம்பரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இம்முகாம் மூலம் மட்டுமே கலைஞர் உரிமை தொகைக்கும் விடுபடும். அதாவது அவர் வந்து ஆரம்பிக்கிற உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வந்து சர்வீசஸ் வந்து எல்லாமே டிபார்ட்மெண்ட் வைஸில் கொடுக்குறாங்க. அதில் இதுவும் ஒரு சர்வீஸ் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஓஏபி வரல, சார் ஜாதி சர்டிஃபிகேட் வரல, இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வரல, இல்லை வருமான சர்டிஃபிகேட் வரல, அதிலே கூட நீங்கள் அப்ளை பண்ணீங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். எல்லாம் சே டோட்டலாக உங்களுக்கு சேர்த்து தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ஸ்கீமும் உங்களுக்கு கொடுக்க மகளிர் உரிமை தொகை ஸ்கீமும் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அதை வந்து யூஸ்ஃபுல் பண்ணிக்கோங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்பம் வந்து ஜூலை ஏழு முதல் வீடுதோறும் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாட்டி மிஸ் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வராமல் இருக்குதோ, இல்லை புதுசாக அப்ளை பண்ண போகிறதோ, அப்ளை பண்ணி வராமல் இருக்குதோ, அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி எல்லாமே கொடுக்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணலாம் நீங்கள். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இன்ஸ்டா போகிறது இன்ஸ்டா வரும் உங்களுக்கு. Thank you friends.